மேடம் வணக்கம். லாவண்யா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி?
மேடம் இன்னைக்கு நல்லா இருக்கேன் மேடம். இன்னைக்கு சூப்பராக ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அக்ஷய திருதி அதுவுமா ஒரு பிளாட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க. பிளாட் நம்பர் 35 பாருங்கள் மேடம். இன்னைக்கு அக்ஷய திருதியை முன்னிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி லாவண்யா மேடம் பண்ணியிருக்காங்க. சார் மேடமோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்காங்க. அங்கேருந்து மேடம் பேரில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக இந்த டேட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இன்றைக்கி 10ஆம் தேதி பண்ணியிருக்காங்க. மேடமுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணிப்போம். மேடமுக்கு நம்ம சேனல் மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சோம். வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you.
என்ன மேடம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த சைட்டை பற்றி?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வேற என்ன சொல்றது, ரொம்ப நல்ல இடமாவும் இருக்கு பார்க்க.
சூப்பர் மேடம். யாருக்காக மேடம் இந்த இடம் நீங்கள் இந்த கனவு மனையை வாங்குனீங்க?
இது என் ஹஸ்பண்டுக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம் ம்
அதனால இப்போ லேண்ட் வாங்கி போடலாம்.
லேண்ட் வாங்கி வச்சிருக்கீங்க. ஸோ நாளைக்கு ஃப்யூச்சரில் இங்கேயே வந்து அழகாக நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு இடத்துல வீடு கட்டிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட விருப்பம்.
கண்டிப்பா சார்.
Super madam. Madam, இப்போ இந்த இடத்த நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்ம 10க்கு எத்தனை மார்க் நீங்கள் போடுவீங்க?
10க்கு 10.
10 கொடுத்துடலாம். சூப்பர் மேடம், வாழ்த்துக்கள். Thank you madam. Madam, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நீங்கள் சொல்லுவீங்களா?
ஆ, கண்டிப்பா சொல்றேன்.
நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணி விடுங்க. ஸோ வேப்பம்பட்டு சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் நம்ம வந்தோன்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஓகே, தெரியும்.
சந்தோஷமாக நீங்கள் இடம் வாங்கியிருக்கிறீங்க. மெம்மலும் நிறைய இடம் நீங்கள் வாங்கணும் மேடம். அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மேடமோட அண்ணன். ஸோ அவர் தான் இன்றைக்கி கார்டியனாக இருந்து சாருக்கு எல்லாமே பக்காவாக முடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க அந்த லாஸ்ட்டில் நிற்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா மேடமோட சிஸ்டரு. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெகு விரைவில் இன்னொரு பிளாட் தேடிக்கிட்டு இருக்காங்க மேடம். இந்த பிளாட் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா SIP அப்படின்ற ஒரு ஸ்கீம்லேயும் ஸோ ஜாயின் பண்ணி இன்னொரு லேண்டை வாங்க போகிறாங்க. அந்த ஸ்கீமை பற்றி நானும் உங்களுக்கு வெகு விரைவில் நான் சொல்கிறேன் என்ன ஏதுன்னு. Thank you madam. Thank you.
Thank you sir.
Lavanya மேடமுக்கு நம்ம சேனல் சார்பாக பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுப்போம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுப்போம். நீங்களும் இந்த பகுதியில், அதாவது பாருங்கள், இது ரொம்ப ஒரு ஹாட்டான ஸ்பாட்டுங்க வேப்பம்பட்டு. நிறைய பேர் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கி அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு பகுதி திருவள்ளூர் வேப்பம்பட்டு, ஆவடியை தாண்டி இருக்கக்கூடிய பகுதி தான். காரணம், இன்றைக்கி ஆவடியை மாநகராட்சியாக மாற்றிட்டாங்க. ஆவடியிலேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 20லேருந்து ஒரு 30 மினிட்ஸில் நீங்கள் திருவள்ளூர், பொன்னேரி, சாரி மன்னிக்கணும், வேப்பம்பட்டு இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துடலாம். ஏன்னா பொன்னேரியில் ஒரு லேண்ட் இருக்குது, அதனால தான் நான் அதை சொன்னேன். நீங்கள் வேப்பம்பட்டு பகுதியில் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சில பிளாட்ஸ் வேக்கண்ட்டு அவைலபிள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கேட்குற பிளாட்ஸும் நம்மளால் கொடுக்க முடியாது. இது பாருங்கள், 3 பிளேஸ் லைன்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 பிளாட்டு வேக்கண்ட் இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். சூப்பரான இடம், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். DTCP RERA approved site. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் சைட்டுக்குள்ளே நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். தார் road, street light, EB connection அப்படின்னு சொல்லி அழகாக செடியெல்லாம் வச்சு நல்ல ஒரு மரங்களாக நாங்கள் வந்து அதை வளர்த்து எடுத்து கொடுத்துருவோம். நாங்கள் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.